Friends, Chinna Marumagal serial next episode review பார்க்கலாமாங்க. தமிழ் செல்வி ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் அங்கே வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. உடனே தனத்தை பார்த்து, தனம் நான் இன்னைக்கு காலேஜில் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தேன். எல் எல்லா எல்லாருக்கூட ஃபர்ஸ்ட் மார்க்கு நான் தான் எடுத்திருக்கேன். எனக்கு தாங்க க அந்த ஒரு லட்ச ரூபாய் மாமா இங்கே அடுத்த வருஷத்துக்கான ஃபீஸு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தார். ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறவங்க நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற போதே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. அங்கே காலேஜில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்க. தனம் இந்த விஷயத்த நான் அப்பத்தா கிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தனத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே தனமும் இங்கே தமிழ் செல்வியும் அப்பத்தா கிட்ட போயிட்டு, அப்பத்தா நான் தான் காலேஜில் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்கேன், என் காலேஜில் ஸ்காலர்ஷிப்பு அது ஒரு லட்சம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அது ஃபஸ்ட்டு ப்ரைஸு நான் தான் அடிச்சிருக்கேன், நான் ஃப செமஸ்டரில் ஃபஸ்ட் மார்க் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் கேட்டு, தமிழ் செல்வி நீ தான் ஃபஸ்ட் வருவ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், நீ நல்லபடியாக படித்து நீ நல்லபடியாக டாக்டர் ஆகணும், அதை நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, எங்கள் போஸுக்கு கல்யாணம் உனக்கு தெரியுமா, பொண்ணு வீட்டிலேருந்து வந்திருந்தாங்க, பொண்ணு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டால் தமிழ் செல்விக்கு போஸுக்கு மா இது பொண்ணு வீட்டிலேருந்து வந்திருந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. போஸு கல்யாணம் பண்ணிட்டானா இந்த வீட்டிலேயே இருப்பான், இந்த வீட்டை விட்டு துரத்தவும் முடியாது, ஆனால் அவனால் எல்லாருக்குமே ஆபத்து, அதுவும் முக்கியமாக நான் ராஜாங்க மாமாவுக்கு ஆபத்து, நம்ம எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க இங்கே தமிழ் செல்வியுமே. அதுக்கப்புறம் சரியப்பத்தா எங்க கொஞ்சம் வேலை இருக்குது, நான் அதை முடிச்சுட்டு அப்புறம் வரேன் அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வியுமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி சித்ரா ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இந்த கல்யாணத்தை நம்ம நல்லபடியாக நடத்தி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே கல்யாணத்தையும் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே வச்சிடுறாங்க. ஏன்னா அங்கே ஒரு வாரத்துக்குள்ளே நம்ம இந்த கல்யாணத்தை முடிச்சாகணும், ஏன்னா இந்த ஒரு வாரத்தை விட்டால் நல்ல நாளே இங்கே வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமே சொல்லிட்டாரு. அப்படின்ற போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. போஸு எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிற்க விடாமல் நல்லபடியாக நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அது நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா இந்த அவங்க எல்லா சொத்தும் நம்மளுக்கு தான், நம்ம கோடீஸ்வரங்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ரொம்பவே சந்தோஷமாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு ரொம்பவே கோபமாகவும் இருக்குது. எதனாலனா அங்கே தமிழ்ச்செல்வி இந்த கல்யாணத்தை எதனா ஒரு விஷயத்தினால நிறுத்திட்டானா நம்ம க பிளானு கேன்சல் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாகவும் அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இதை சந்தோஷமாக நம்ம இருக்கக்கூடாது, ஏன்னா கடைசி நேரத்தில் என்ன பிரச்சனைனாலும் நடக்கும், அதனால நம்ம இதை இந்த கல்யாணத்தை நம்ம கூடி சீக்கிரம் இந்த கல்யாணத்தை முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாபுத்திரிக்கு ஒரு கனவு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கனவையே நம்ம வராத மாதிரி பண்ணிவிடணும், இந்த கல்யாணம் நடக்க நடக்கவே கூடாது, ஏன்னா ஈஸ்வரி இந்த கல்யாணத்தை நடத்தி முடிச்சிட்டானா நம்மளை அந்த மாதிரி அந்த கனவுல நடந்த மாதிரி தான் நடக்கும் நம்மளுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாபுத்திரி தாமர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தாமரையுமே அம்மா ஆமாம்மா, அவங்க அந்த போஸுக்கு கல்யாணம் பண்ணவே விடக்கூடாது, நீங்கள் அந்த இதெல்லாம் நீங்கள் வருத்தப்படாதீங்க, போஸோட கல்யாணத்தை நிறுத்த வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாமரையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னாடி தாமரை சொல்லிக்கிட்டு இருக்க, அங்கே நீ என்ன பிளான் வச்சுக்கிட்டு இருக்க சொல்லு தாமரை அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்குறாங்க. இது நான் இப்போல்லாம் சொல்ல மாட்டேன், இதை நான் முடிச்சுட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் அங்கே அந்த கல்யாணத்தை நான் எப்படி நிறுத்துறேன்னு மட்டும் பாருமா. நீ கல்யாணத்தை நிறுத்திட்டு பின்னாடி நான் உங்ககிட்ட வந்து பேசுனேன். ஏன்னா இப்போ உங்ககிட்ட அந்த பிளானை சொன்னேன்னா இது யாருன்னா கேட்டு அது பெருசாகிடும். நான் அதை கரெக்டாக பார்த்தீங்கன்னா மனசுலேயே வச்சுக்கிட்டு அதை நான் நிறைவேற்றிட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்கிறேன். போஸு மட்டும் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டானா இங்கே போஸையும் இங்கே ஈஸ்வரி சித்ரா மூணு பேரையும் பார்த்தீங்கன்னா அடக்கவே முடியாது. நம்ம கடைசி வரைக்கும் இந்த வீட்டிலே தான் இருந்துட்டு கஞ்சி குடிச்சிட்டு இருக்கணும். அவங்களுக்கு அவங்களும் இங்கேயே இருக்கணும், அவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாபத்திரிக்கு ஒரு சைடு சந்தோஷமாகவும் இருக்குது. ஏன்னா தாமரை இந்த கல்யாணத்தை நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாபத்திரி சந்தோஷமாக இருக்காங்க. ஒரு சைடு சேதுவுமே தமிழ்ச்செல்வியை நினச்சிக்கிட்டு அங்கே நின்றுட்டு இருக்காங்க. இங்கே டைவர்ஸ் கொடுத்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டா அங்கே நீங்கள் வேற ஒரு கல்யாணம் பண்ணிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தனம் கேட்டாங்க இல்லையா, அதை நினச்சிக்கிட்டு இங்கே தமிழ் செல்வின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தமிழ் செல்வியை கல்யாணம் பண்ணும்போது நான் எந்த காரணத்துக்கு கொண்டும் உன் க கழுத்தில் தாலி கட்டின மாதிரி வேறு யாரையும் நான் தொட்டு கூட தாலி கட்ட மாட்டேன். நான் இந்த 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 ஜென்மத்துக்கு இந்த உலகத்தில் நீ நானும் மட்டும்தான், நான் உன்னை தவிர வேறு எந்த பொண்ணையும் நான் ஏறத்து கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கல்யாணம் நடந்தும் போது அந்த விஷயத்த சொல்லியிருப்பார். அதை வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. நம்ம இது மாதிரி ஏதோ தெரியாமல் தமிழ் செல்வி அப்படி ஒரு பொய்யை சொல்லிட்டா நம்ம ஏன் மன்னிச்சு அது தமிழ் செல்வியை மன்னிச்சு ஏற்றுக்க கூடாது? நம்ம தமிழ் செல்வி என் வாரிசு தமிழ் செல்வி வயிற்றுல வளர்ந்துக்கிட்டு இருக்கு. நம்ம இந்த மாதிரி சமயத்தில் இங்கே கோர்ட்டு கேஸு இப்படின்னு சொல்லிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருந்தால் அவளுக்கு ரொம்பவே டயர்டாக இருக்கும். அதே மாதிரி அவள் வயிற்றுல வளர்கிற குழந்த நல்லபடியாக வளரணுமேனே சொல்ல முடியாது. நம்ம பேசாமல் தமிழ் செல்வியை மன்னிச்சு நம்ம ஏற்றுக்கலாமா? ஏற்று அவள் ரெண்டு அவ அவ கூட நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தனமும் இதை யோசிச்சுக்கிட்டு அங்கே சேதுவுமே எந்த விஷயத்தையும் சொல்லாமல் ஒரு சைலண்ட்டாகவே போயிடுறாரு. அதை யோசிச்சுக்கிட்டே அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காரு. என்ன தனம் என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி கேட்குறாங்க. இல்லைக்கா இன்னைக்கு என்ன சமையல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். எப்படிக்கா இன்னைக்கு காலேஜ் எப்படி நல்லா இருந்துச்சுங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இன்றைக்கி ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு தம் இது தனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்குமே கால் பண்ணி, அம்மா நான் ஃபஸ்ட் மார்க் எடுத்திருக்கேம்மா, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, இந்த விஷயத்த நீங்கள் அப்பா கிட்ட சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா ரொம்பவே சந்தோஷப்படுவாருமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவும் ரொம்பவே சந்தோஷமாக, வாழ்த்துக்கள் தமிழ் செல்வி, நீ இது இதே மாதிரி நீ நல்லபடியாக படித்து நல்ல மார்க் எடுத்து நீ டாக்டர் ஆகிடு, எனக்கு அதுவே போதும். ஏன்னா நீ எனக்கு பெருமை சேர்த்து கொடுக்கலனா கூட ராஜாங்க இது அவருக்கு சம்மந்திக்கு நீ ஒரு பெருமையை சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ் செல்வியுமே, அம்மா நீங்கள் எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க, அதெல்லாம் நிறைவேற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு, நீங்கள் சாப்பிட்டீங்களாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ இந்த தமிழ் செல்வி இப்போ தான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா தமிழ் செல்வி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இப்போ தான்மா காலேஜ்லேருந்து வந்தேன், நான் அந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆசையாக இருந்துச்சு, அதனால தான் நான் கால் பண்ணி இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் செல்வியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சேதுவுமே அங்கே வந்துடுறாரு. உடனே எங்க எனக்கு இன்றைக்கி ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, என்ன விஷயம்னு கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு, நான் வேணான்னு சொன்னால் நீ விடவா போகிற, என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க சொல்கிறாங்க. உடனே தமிழ் செல்வியும் எங்கே நான் காலேஜில் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்திருக்கேன், இங்கே ஃபஸ்ட்டு செமஸ்டரில் நான் தான் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்து அங்கே இது ஒரு லட்ச ரூபாய் இது பரிசை நான் தான் அடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு காசை ராஜாங்க மாமா தான் எனக்கு கொடுக்க போகிறாரு, அவர்கிட்ட கையிலேருந்து நான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போதே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்களும் வந்து கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் எதுக்கு வரணும், நீ என் புண்டாட்டியும் இல்லை, நான் உனக்கு புருஷனும் இல்லை, நான் எதுக்கு வரணும், நீ எதுக்கு இங்கே என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்பவே கோவமாகவும் அங்கே சொல்லிட்டு போயிடுறாரு. இதை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க தமிழ் செல்வியுமே. சேது இது மாதிரி பேசுவார், ஆனால் மனசுக்குள்ளே எதுவுமே வச்சுக்க மாட்டார். ஆனால் மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பார். அதுக்கு இங்கே தமிழ் செல்விக்கிட்டே போய் பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாலுமே அவரோட ஈகோ அங்கே தமிழ் செல்வி கூட பேசாமல் சைலண்ட்டாக இருக்க சொல்லும். அதுக்கப்புறம் என்ன சேதுவுமே வந்துடுறாரு. அதுக்கப்புறம் கல்யாணம் ஏற்பாடு எல்லாமே தடபுடலாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஈஸ்வரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, சாபுத்திரிக்கு ரொம்பவே வருத்தமாகவும் இருக்குது. ஏன்னா இந்த கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சுன்னா அங்கே சாபுத்திரி இந்த வீட்டில் நிம்மதியாகவே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. தாமரை அதுக்கப்புறம் என்ன தாமரையும் அது மாதிரி தான் அங்கே இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டுலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி படபடப்பாக இந்த கல்யாணத்தை நான் டக்குன்னு நடத்தி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேக்கும் இங்கக்கும் பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டே இருக்காங்க. பொண்ணு வீட்டுக்காரவங்க வீட்டுக்குமே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன இந்த கல்யாணத்தை பற்றி பேசிக்கிட்டு வாங்க சம்மதி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஈஸ்வரியும் சன்னியாசியுமே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க உள்ளயுமே. அதுக்கப்புறம் நம்ம சிம்பிளாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. நாங்கள் வீ எங்கள் வீட்டுக்கு வீட்டிலேயே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபுத்திரியும் சன்னியாசியும் சொன்னாங்க. அதனால தான் நான் நம்ம வீட்டிலேயே அரேஞ்ச் பண்ணிட்டேன், உங்களுக்கு எதனா இது ஆட்சி பண்ண இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் அங்கே பொண்ணோட அப்பா கிட்ட கேட்குறாங்க. உடனே அவங்க எனக்கு எந்த வித ஒரு இது மாற்று கருத்தும் இல்லை, நீங்கள் தாராளமாக இந்த வீட்டிலேயே பண்ணலாம், எனக்கு ரொம்பவே சந்தோஷம் தான் இந்த வீட்டில் பண்ணுறது, உங்களுக்கு சம் இது உங்கள் வீட்டில் சம்மந்தம் கிடைச்சதே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம், நீங்கள் எங்கே வச்சாலுமே எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மாப்பிள்ளை அவங்க அப்பாவுமே சொல்லிட்டுறாங்க. இங்கே ஈஸ்வரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் என்ன எல்லாருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஐயருமே மந்திரம் ஒதுக்கிட்டு இருக்காங்க. கல்யாணத்துக்கு மலை மேலே பொண்ணை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து உட்காரவும் வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன இங்கே இதெல்லாம் பார்த்ததும் எல்லாருக்குமே ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. இங்கே ஒரு சைடு மலர் அங்கே நின்று பார்த்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் அவங்க கூட உங்கள் கூட சேர்ந்து வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அத்து கழிச்சுக்கிட்டாலுமே அவர் ஒரு வேற கல்யாணம் பண்ணிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனசு கஷ்டமாக இருக்குது. ஆனால் சேதுக்கு இது இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கிறதுல எந்த விருப்பமும் இல்லை. ஆனால் அவர் அவங்க அப்பா சொன்னார் அப்படின்றதுனால அவருமே பார்த்தீங்கன்னா சைலண்டாக இருக்காங்க. ஆனால் போஸுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. மலர் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் போஸு இன்னொரு பொண்ணு கிடச்சிருக்கு, அவள் ரொம்பவே நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பொண்ணை தேடி போயிட்டாங்க. ஆனால் மலர் அங்கே அவர் நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவரோட சுயரூபம் தெரிஞ்சால் அந்த பொண்ணை பற்றினா அவரை கல்யாணம் பண்ணிக்காது. ஆனால் இதெல்லாம் தெரியாது, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரிய வரும். ஆனால் அந்த பொண்ணு அப்படியுமே போஸை கல்யாணம் பண்ணிக்கிச்சுன்னா போஸை பிடிக்காம ஒரு வாரத்துலேயோ இல்லை ஒரு மாதத்துக்குள்ளேயே அங்கே அவனை அவனை விட்டுட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த பொண்ணுமே அவங்க அம்மாக்கிட்டேயும் அவங்க அப்பாக்கிட்டேயும் சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க கல்யாணத்துக்குமே. அவர் கூட சேர்ந்து வாழுவேன், ஆனால் அவர் கூட சேர்ந்து வாழ்கிற போது என் எனக்கு அவர் கேரக்டரோ இல்லை அவரோ எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் அவரை விட்டு விலகி வந்துடுவேன், அது நீங்கள் எதுவுமே என்ன கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணுமே அவங்க அப்பா கிட்ட அவங்க அம்மா கிட்ட சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்த ராஜாங்கத்துக்கோ இல்லை அவங்க ஒரு ஃபேமிலிக்கோ யாருக்குமே பார்த்தீங்கன்னா இதை ஷேர் பண்ணவே இல்லை. அவங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க. ஏன்னா இந்த விஷயத்த அங்கே ராஜாங்கத்துக்கிட்ட சொன்னாங்கன்னா இந்த கல்யாணமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமைச்சர் ப பதவிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுங்க அப்பா ஆசைப்பட்டு இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, ஈஸ்வரியும் அவங்க கிட்ட இருக்கிற சொத்து பணம் நகை எல்லாமே நம்ம சுருட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு சைடு நம்ம கல்யாணத்தை யோசிச்சுக்கிட்டே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ் செல்வி தான் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, ஏன்னா நடந்தால் அந்த பொண்ணோட வாழ்க்கை பாதிக்கும், அதே மாதிரி ராஜாங்க மாமாவோட வாழ்க்கையும் பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கிட்டு என்ன க காரணத்தை சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி உக்காந்து யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஒரு யோசனை வருது, அந்த ஹாஸ்பிட்டலில் நடந்த விஷயத்த நம்ம சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தமிழ் செல்வியுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே எல்லாருமே கருப்பு அங்கே வெளியே வராங்க. வந்ததும் தமிழ் செல்வியுமே பார்க்குறாங்க. என்ன தமிழ் செல்வி இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்க, இங்கே கல்யாணம் ஏற்பாடெல்லாம் தடபுடலாம் நடந்துக்கிட்டு இருக்கு, நீ என்ன உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கேட்குறாங்க. கருப்பை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, அண்ணன் போஸுக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னா அந்த பொண்ணோட வாழ்க்கை நாசமாக போயிடும்னு, அந்த பொ பொண்ணோட வாழ்க்கையை நம்ம காப்பாற்றணும். ஏற்கனவே மலரோட அக்காவோட வாழ்க்கையை கெடுத்தார், இப்போ அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டாருன்னா அந்த பொண்ணு மறுபடியும் கல்யாணமே பண்ணிக்க முடியாதுன்னு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ராஜாங்க மாமாவை அந்த ஹாஸ்பிட்டலில் கொலை பண்ண வந்தார். அது நான் இல்லைன்னா அங் அப்போவே ராஜாங்க மாமாவை கொண்டுட்டு போயிட்டுருப்பாரு. இப்போ அந்த பொண்ணு கூட கல்யாணம் நடந்துச்சுன்னா இவர் இந்த வீட்லேயும் இருப்பார், அந்த பொண்ணோட வாழ்க்கையும் நாசமாக போகும். அதே மாதிரி இங்கே ராஜாங்க மாமாவுக்கும் ரொம்பவே ஆபத்து. அவர் அவங்க இங்கே இருக்கிற வரையும், இங்கே போஸ் இங்கே இருக்கிற வரையும் எல்லாருக்குமே ஆபத்து தானே. இந்த கல்யாணத்தை நம்ம எப்படியாவது நிறுத்தணும், எதனா ஒரு காரணம் கிடைச்சிச்சின்னா இவங்களை நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் ராஜாங்க மாமாவை அங்கே ஹாஸ்பிட்டலில் கொலை பண்ண ஃபுட்டேஜ் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னா அந்த ஃபோட்டோவை காமிச்சு இந்த கல்யாணத்தவே நிறுத்திடலாம். போஸை இந்த வீட்லேயும் இருக்க விடக்கூடாதுன்னா, ஏன்னா போஸு இங்கே ராஜாங்க மாமாவை கொல்றதுக்கு துடிச்சிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு மட்டும் இந்த கல்யாணம் நடந்துருச்சுன்னா அந்த பண பலத்தில் ராஜாங்க மாமாவை என்ன பண்ணுவானே தெரியாது. நம்ம இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கச கருப்பு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா இந்த நேரத்தில் நம்ம இது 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 மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கு தமிழ்ச்செல்வி, இந்த விஷயத்தெல்லாம் நீ என்கிட்ட முன்னாடியே சொல்ல வேணாவா? இந்த கல்யாணம் வெறியும் வந்துடுச்சு, இப்போ தாலி கட்ட போகிற நேரத்தில் நீ இது மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கே, இந்த விஷயத்த நம்ம எப்படி சொல்கிறது? இப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம எப்படி ஃபுட்டேஜ் எடுத்துகிட்டு வர்றது? அதுவும் ரொம்ப ரொம்ப நாள் ஆகிடுச்சு. அந்த ஃபுட்டேஜ் எடுத்துகிட்டு வரது கூட ரொம்ப நேரம் ஆகும். அந்த ஃபுட்டேஜ் ஃபஸ்ட்டு இருக்கா இல்லை இரேஸ் ஆகிடுச்சான்னு கூட தெரியல. அதை செக் பண்ணிவிட்டு வரதுக்குள்ளேயே எங்கள் கல்யாணம் முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது அமைச்சர் வீட்டு பொண்ணு தான் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டா இது அங்கே டாக்டர்கிட்ட இது மாதிரி எப் எப்படி ஒரு இதுன்னு சொல்லிட்டு அந்த ஃபுட்டேஜை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுங்க, அது வரையும் நான் கல்யாணம் பண்ண விடாமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வியுமே சொல்லிடுறாங்க. அப்புறம் ஈஸ்வரியுமே தனியாக வரவும் உடனே தமிழ் செல்வியை பார்த்து அங்கே தமிழ் செல்விக்கிட்ட ஈஸ்வரியுமே வராங்க. உடனே தமிழ் செல்வி, நீங்கள் இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி முடிச்சிடலாம்னு மட்டும் நீங்கள் யோசிச்சிடாதீங்க. ஏன்னா இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா உங்கள் ராஜாங்க மாமாவுக்கு ரொம்பவே ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். ஆனால் அந்த கல்யாணத்தை நான் நடக்கவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ஈஸ்வரிக்கு பயங்கர கோவமாக, ஏய் தமிழ் செல்வி, உன்னவே நான் இங்கே பட்டாசு போட்டு உன்னை முடிச்சிருக்கணும், ஆனால் நீ தப்பிச்சிட்ட. ஆனால் மறுபடியும் நீ இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி வச்சுட்டா நீ உயிரோடையே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் இங்கே ஈஸ்வரியை புதுசாக கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? என்ன எதுவுமே பண்ண முடியாது, ஆனால் அந்த கல்யாணத்தை நீங்கள் நடத்தவும் முடியாது. எங்கள் போஸு நல்லவனாக இருந்திருந்தால் கூட நான் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிச்சுப்பேன். ஆனால் போஸு ரொம்பவே கெட்டவன், ஆனால் அந்த பொண்ணு ரொம்பவே நல்லவ. அந்த பொண்ணோட வாழ்க்கை கெடக்கூடாது. அதே மாதிரி ராஜாங்க மாமாவோட உயிரும் நல்லா சேஃபாக இருக்கணும், அதுக்கு அந்த கல்யாணம் நடக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த வீட்டில் போஸே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், நீங்கள் ஆக வேண்டிய காரியத்தை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கிட்ட சொல்லிட்டு தமிழ் செல்வியுமே கிளம்பிடுறாங்க. ஈஸ்வரிக்கு ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது, இந்த தமிழ் செல்வி என்னதான் பண்ணி வைக்க போகிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் இங்கே சித்ரா கிட்ட போய் சொல்கிறாங்க. சித்ராங்க தமிழ் செல்வி ஏதோ ஒரு விஷயத்த வச்சுட்டு இருக்கா போல், இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக அங்கே ராஜாங்க மாமா கிட்ட கொஞ்சம் பேசுறதுக்காக போயிருக்கா. அவளை நம்ம எதுனா பண்ணணும், அந்த எதுனா ஒன்று பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டானா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. நானூறு பவுனு வேஸ்ட்டாக போயிடும். அவன் போஸு கல்யாணம் பண்ணிட்டானா போதும், அந்த நானூறு பவுனும் நம்மளுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னன்னு பார்க்கலாம். வாங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.